சமீபமா ஒரு நீதிபதி பேசுகிற ஒரு வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. எல்லாருமே அரசியல் விமர்சகர்கள் அதை கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு வழக்கு சம்பந்தமா ஒரு மேடையில பேசுறாரு. ஒரு ஆக்சிடென்ட் கேஸு, அவர் மீது வந்து கொலை வழக்கு இருக்கு. ஆனால் அவரை பார்த்தா வந்து உச்சிக்குடிமை வச்சிருக்காரு, பஞ்சகச்சம் கட்டியிருக்காரு, சனாதன தர்மத்துப்படி நடக்கிறவர், இவர் எப்படி தப்பு பண்ணியிருப்பாருன்னு நான் யோசிச்சேன் அப்படிங்கிறாரு. இப்போ அந்த நீதிபதி யாரு, என்ன பின்னணியில பேசுறாரு, அவர் மேல என்ன விமர்சனங்கள்ன்றது விட்டுருவோம். ஆனா இப்படி ஒருத்தர் இருக்காரு, சனாதன தர்மத்தை கடைபிடிக்கிறவர் தவறே செய்ய மாட்டாரு அப்படின்னு சொல்வது அது சட்டப்படி சரியானே தெரியல. ஏன்னா நிறைய அர்ச்சகர்கள் வந்து கோயில் உண்டியிலிருந்து காசு எடுக்கிற வீடியோக்கெல்லாம் வந்திருக்கு. கோயில் கருவறையில வந்து ஆபாசமா நடந்துக்கிற அர்ச்சகர்கள் வீடியோஸ் எல்லாம் பரவி இருக்கு. அப்ப தவறு செய்யறவங்க தவறு செய்யாதவங்க தான் பார்க்கணுமே தவிர சனாதனத்தை கடைபிடிக்கிறவங்க தவறு செய்ய மாட்டாங்க அப்படின்றத எப்படி பாக்குறீங்க?
சார், இது நிறைய மல்டி லெவல் ப்ராப்ளமே இருக்கு. நம்ம ஒன்று ஒன்றா பேசுவோம். அப்போ சனாதனம்னா என்ன அப்படின்றதுலேருந்து ஆரம்பிக்கணும். சனாதனம்னா தொன்று தொட்டு இருப்பது, காலம் நிர்ணயிக்கப்பட முடியாதது அப்படின்றதான் சனாதனம். அப்போ உண்மையிலே சனாதன மதம் எதுன்னா, பெண்கள் ஒரு காலத்தில் உருவாக்குனாங்க தெரியுமா? தாய் வழி சமுதாயமா அம்மா தான் தெய்வம்னு சொன்ன அந்த காலம்தான் உண்மையான சனாதன காலம். அப்போ சனாதன மதம்ன்றது பெண் வழி தோன்றிய, நாங்கெல்லாம் ஒரு காலத்தில் உருவாக்கணும் இல்லையா, ஏன்ஷியன்ட் விமன் உருவாக்குன அந்த மதம் மட்டும்தான் சனாதன மதம். அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் இவங்க எடுத்துக்கிறாங்க, அந்த பேர் நல்லா இருக்குது, அந்த காலத்தில் நல்ல பவர்ஃபுல்லான நேம், நாங்களும் வச்சுக்கிறோம் நாங்களும் வச்சுக்கிறோம். ஜெயின்ஸ் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க, புத்திஸ்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ வைதிகர்கள் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் ஏன் வைதீகம்ன்றதை விட்டுட்டீங்க? வைதிகம் என்ன கெட்ட வார்த்தை ஆயிடுச்சா? வைதீகம் தானே அதோட உண்மையான பேர். சனாதனம்ன்றது பொதுவான பேர். அப்போ இப்போ நீங்கள் பெருவில் வந்து புதுசாக வந்து அவங்களுக்கு டீகாலனைசேஷன் சொல்லிட்டு எங்கள் பூர்வக்குடி மதத்துக்கு நாங்கள் திரும்புகிறோம்னு சொல்லிட்டு ஒரு மாட்டை கொண்டாந்து அதை வெட்டி சங்கெல்லாம் ஊதி டான்ஸ் எல்லாம் ஆடி சாமியெல்லாம் ஆடி அப்படி தான் அவங்க பெருவில் இன்கா ட்ரைப் வந்து புதுசாக அவங்க மதத்தை மீட்டு உருவாக்கம் செய்கிறாங்க. அப்போ அது என்ன மதம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவங்க பண்ணது எல்லாம் எங்கே எங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. மாடை வெட்டுறது, சங்க ஊத்துறது, மோளம் அடிக்கிறது, டான்ஸ் ஆடுறது எல்லாம் எங்கள் ஊரில் நடக்கிறது தானே. அப்போ எல்லா ஊர்லேயும் அதுதான் ஒரிஜினலி மதம். அப்போ இங்கே மட்டும் உட்காந்து எங்களது சனாதனம், அவங்களும் இந்த சனாதனம் தான். எல்லா ஊர்லேயும் இருக்கிற மத கோட்பாடுகள் சனாதனம் தான். அப்போ சனாதனம்ன்றது பொது பெயர். அதை பற்றி பேசுறதுக்கு முழு முதல் உரிமை இருப்பவர்கள் பெண்கள் மட்டுமே. ஆண்கள் எதுக்கு வந்து அதை பிடிச்சி தொங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. நாங்கள் உருவாக்குனது
சனாதனப்படி பெண்கள் எப்படி நடந்துக்கணும் அதுவும் இருக்குல்ல.
சனாதனம்ன்றது. நாங்கள் எந்த காலத்து ஏன்ஷியன்ட் விமன் 1,00,000 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கின மதம் சனாதன மதம். அதை ஒத்துக்கிறோம். அதை பற்றி பேசுறதுக்கு தகுதி பெண்களுக்கு இருக்கு, ஆண்களுக்கு கிடையாது. ஏன் ஆண்களுக்கு கிடையாது? அவங்க அப்புறமா தான் நாங்கள் கண்டுபிடிச்சி ஒரு 1,00,000 வருஷம் கழிச்சு தான் அவங்க மதங்களே கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் கண்டுபிடிச்ச மதம் மட்டும்தானே இருந்தது. அப்போ ஆண் கடவுளர் இருந்தாங்களா?
ஐசிஸ் இருந்தாங்க, மட்டு இருந்தாங்க. அப்போ சமமான ஆண் கடவுளே கிடையாது. ஒரு 1,00,000 வருஷத்துக்கு ஆண் கடவுளே இல்லாமல் தானே மனிதர்கள் வாழ்ந்தாங்க. இந்த ஆண் கடவுள்லாம் இப்போ தானே வந்திருக்கிறாங்க. அப்போ ஒரிஜினல் சனாதன மதம் எங்களுது, நாங்களே அதை பற்றி பேசல, நீங்கள் பேசாதீங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்றத வச்சிடலாம். வைதிக மதம் என்ன சொல்லுது? வைதீகம்னா அந்த வேதம்னாலே நாலேஜின்னு தான் சார் அர்த்தம். அப்போ எனி திங் that is knowledgeable, அறிவியல் எல்லாம் வேதம் தான். இப்போ நாங்கள் படிக்கிறதும் வேதம் தான். நீங்கள் 4 தான் வச்சுருந்தீங்க, ரிப்பீட்டடாக அதே தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தீங்க. நாங்கள் அதை விஸ்தாரப்படுத்தி இவ்வளோ பெருசாக்கிட்டோமே. இப்போ யார் வைதிகர்கள்? நாங்கள் தான் வைதிகர்கள். நீங்கள் ஏதோ பழசு பேசின்னு இருக்கிறீங்க. நாங்கள் அதுக்கப்புறம் டெவலப் பண்ணி அதை இன்னும் விஸ்தரித்து இன்னும் அதை பல்கி பெருக வச்சுருக்கிறோம். அப்போ நாங்கள் பண்ணுற கான்ட்ரிபியூஷன் அதிகமாக, நீங்கள் பண்ணுற கான்ட்ரிபியூஷன் அதிகமாக? நாங்கள் பண்ணுற கான்ட்ரிபியூஷன் தான் அதிகம். சரி, அப்போ நீங்கள் சனாதனியும் இல்லை, வைதிகரும் இல்லை. அப்போ நீங்கள் யார்? நீங்கள் அத்வைத்தி. அத்வைதம் என்ன சொல்லுது? பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று. ஏன் அத்வைத்த பெரியவர்கள் பூணூல் போடுறதில்ல? ஏன் அத்வைத்த பெரியவர்கள் குடுமி வச்சுக்கிறது இல்லை? ஏன்னா அவங்க எல்லா பற்றும் விட்டுட்டாங்க. அவங்க தான் ட்ரூலி செக்குலர் இண்டிவிஜுவல்ஸ். எதுவுமே கிடையாது அவங்களுக்கு. அவங்க என்ன உடை உடுத்திருந்தாலும், அவங்க என்ன நிறத்தவராக இருந்தாலும், அவங்க என்ன நம்பிக்கை கொண்டிருந்தவராக இருந்தாலும், எதிரில் இருக்கிறது சிவன்னு அவங்க நினைக்கணும். அப்போ 2 பேர் இருக்கிறாங்க, 2 பேருமே சிவன் தான் எனக்கு. அப்போ இந்த சிவன் குடுமி வச்சிருக்கிறார், அந்த சிவன் குடுமி வச்சுக்கலன்னா அப்போ நீங்கள் எதை பார்க்குறீங்க? நீங்கள் கண்டென்ட்டை பார்க்குறீங்களா, ஃபார்மை பார்க்குறீங்களா? நீங்கள் ஃபார்மை பார்க்குறீங்க, அது உருவத்தை பார்க்குறீங்க. அப்போ அது அத்வைத்தமா? அது அத்வைத்தமே கிடையாது. அப்போது அந்த அளவுக்கு டெவலப்பே ஆகல. சூப்பர்ஃபிஷியலான அத்வைத்தத்தை பேசிகிட்டு இருக்கவங்க இப்படி தான் பேசுவாங்க. உண்மையான அத்வைத்தம் என்ன சொல்லுது? நீ குடுமையே வச்சிருந்தாலும், நீ சனாதனம் வைதீகம் என்ன பேர் சொன்னாலும், நீ செய்த காரியம் என்ன, அதைப்படி இந்த சட்ட புக்கு என்ன சொல்லுது, நான் வெறும் லா மட்டும் அப்ளை பண்ணுவேன், என்னோட பிலீஃப் சிஸ்டமை நான் கொண்டு வர மாட்டேன்னு சொன்னாதான் அது ட்ரூலி எஜுகேட்டட் மைண்டு.
பிலீஃப் சிஸ்டத்துல ஒரு லா இருக்கா கண்ணுக்கு தெரியாம?
பிலீஃப் சிஸ்டம்ன்றது என்னோட பர்சனலாக எனக்கு இருக்கிற காக்னிட்டிவ் எரர், என்னோட சிந்தனையில் இருக்கிற கோளாறு. நான் பிறக்கும் போது அதோட பிறக்கல, என் பிரெயினில் யாரோ அந்த ப்ரோக்ராம் எழுதிட்டாங்க.
இல்ல, பகவான் எழுதினது லா ஒண்ணு இருக்குல்ல, அது
பகவான் எப்படி சார் லா எழுதுவார்? பகவான் உண்மையிலே லா எழுதுனா எல்லா ஊருக்கும் ஒரே லா தானே எழுதியிருக்கணும். ஒரு ஒரு ஊருக்கு ஒரு ஒரு லா எழுதுனா என்ன சார் பகவான்? பகவான் என்ன பார்ஷியல் காடா? எப்படி பார்ஷியலாக இருக்கலாம் ஒரு காடு? எல்லாருக்கும் சமமாக இருந்தால் தானே அது காடு. ஒரு அம்மாவே குழந்தைங்களுக்கு வேற வேற மாதிரி கொடுத்தா குழந்தை என்னையெல்லாம் ஒரு அம்மாவான்னு கேட்க மாட்டாங்களா? அவனுக்கு மட்டும் அவ்வளோ கேசரி கொடுத்துருக்கேன், எனக்கு இத்தினூண்டு கொடுத்துருக்கு, ஐஸ்கிரீம் இவ்வளோண்டு தான் கொடுத்துருக்கேன், பசங்க கேட்பாங்கல்ல. உடனே பசங்க கேட்பாங்க, நீ எல்லாம் ஒரு அம்மாவா கேட்பாங்க. அப்போ நீ எல்லாம் ஒரு சாமியான்னு கேட்க மாட்டாங்களா மனிதர்கள்? உண்மையிலே சாமின்னு ஒன்று இருந்ததுன்னா சமமாக மட்டும்தான் அது இருந்திருக்கணும். சமமாக இல்லைன்னா அப்புறம் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வரும்போது இந்த ஊரில் ஒரு சாமி அந்த ஊரில் ஒரு சாமி சேர்த்து சமமாக்கிடுவாங்க.
அப்போ உண்மையான அத்வைத்தி என்ன சொல்லணும்? நீ என்ன ரூபம் தரித்து வந்தாலும், நீ என்ன கோட்பாடு ஃபாலோ பண்றதா நீ வாயால சொன்னாலும் அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. நீ செய்த காரியம் என்ன?
தப்புனா தப்பு.
தப்புனா சிவனே பண்ணாலும் தப்பு, சரினா யாரு பண்ணாலும் சரி. அப்படி சொன்னாதான் அது வெறும் அத்வைத்தம் மட்டும் இல்லை, அதுதான் உண்மையான அறிவும் கூட. மெய்ப்பொருள் காண்பது தானே அறிவு. அப்போ மெய்ப்பொருளே உங்களுக்கு தெரியலன்னா அப்போ எவ்வளோ பெரிய தவறு நடக்குது பாருங்க.
அதுல ஒரு ஜாதி கனெக்ட் இருக்கா? நம்ம ஜாதிக்காரு
ஏன் நீங்க ஜாதிக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தரீங்க? ஜாதியெல்லாம் எப்போ இப்போதான் அதுனா சனாதனமா ஜாதி? உண்மையான சனாதனம் எது? ஜாதியே இல்லாததுதான் சனாதனம். மனிதர்கள் தோன்றின காலத்துல உண்மையான சனாதனத்தில் ஜாதி கிடையாதே. உண்மையான சனாதனத்துல பெண் தானே முக்கியம். அப்ப நீங்க வச்சிருக்கிறது என்ன? இது ஃபேக் சனாதனம். இது பெண்ணு முக்கியமே இல்லை, பெண்ணுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்கக்கூடாது, பெண்ணு படிக்கக்கூடாது, பெண்ணு வந்து 6 வயசுல கல்யாணம் பண்ணிக்கணும், இதெல்லாம் என்ன சனாதனமா? நாங்க அப்படியே ஸ்திரீ வேலைக்கு போக, ஸ்திரீ ஸ்திரீ மட்டும் போடணுன்றதெல்லாம் என்ன தனம்?
ஸ்திரீ ஸ்திரீ வேலைக்கு போக கூடாது.
எல்லாம் கேனத்தனம், சனாதனம் கிடையாது. இது பெண் அடிமைத்தனம். ஏன் உங்களுக்கு பெண் அடிமையா வச்சுக்கிறேன்னா, அவளுக்கு அறிவு கொடுத்தா அவ என்னை சூஸ் பண்ண மாட்டா. அவங்க பயம், உங்க இன்செக்யூரிட்டி. நான் இன்ஃபீரியரான ஒரு மனிதன், என்னை இவ சூஸ் பண்ணாமல் போயிட்டான்னா என்ன பண்ணுறது? அதனால அவளை கட்டுப்படுத்தி, இந்த பார் நான் இன்ஃபீரியராக இருந்தாலும் நான் இந்த ஜாதிக்காரன், என்னை மட்டும்தான் நீ சூஸ் பண்ணணும்னு சொல்றதுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி. இந்த ஸ்ட்ராட்டஜி சனாதனமா இல்லை?
இல்ல, இன்னொன்னு கூட சொல்லியிருக்காங்க, அதை நான் கேட்டிருக்கேன்.
உண்மையான
அதாவது தங்கத்தை எப்படி நம்ம பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி ஸ்திரீகளை பாதுகாக்கணும்.
சார் இவங்க திரும்ப என்னை பெண்கள் விலை உயர்ந்தவர்கள் நாங்கள் ஒத்துக்கிறோம், thank you, we agree, we are precious, we are irreplaceable.
ஏன்னா தங்கம் விலை உயர்ந்தது.
நாளைக்கு ஒரு பயானிக் மேனுன்னு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்மளால் கிரியேட் பண்ண முடியும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் வெறும் ஒரு சாம்பிள் ஸ்டெம் செல்லை வச்சு பல விதமான ஸ்பெர்ம் செல்ஸை உற்பத்தி பண்ண முடியும். அதிலே வேரியேஷன் கொண்டாட முடியும். இப்போ பெண்களுக்கு உனக்கு எல்லாம் தெரிஞ்ச பயானிக் வேணுமா, சாதாரண மனித ஆண் வேணுமானா பெண்கள் பயானிக் மேனை தான் சூஸ் பண்ணுவாங்க. அவன் நல்லா பேசுகிறான், அவன் அன்பாக இருக்கான், என் மனசில் இருக்கதான் அவனுக்கு புரியுது, என்னை நல்லா கட்டி பிடிச்சிக்கிறான், செக்ஸ் லைஃப் கூட நல்லா இருக்கு, குழந்தை கூட பிறக்கும் அப்படின்னு இருந்தா யாரை சூஸ் பண்ணுவாங்க பெண்கள்?
இல்ல, பயானிக் மேன்னா ரோபோட்டா இல்ல?
Robo man. ஆனால் மனித உருவம் மாதிரியே வரும் இனிமேல் எதிர்காலத்தில். ஆனால் பயானிக் மேன் யாரை சூஸ் பண்ணுவான்? மனித பெண்ணை சூஸ் பண்ணுவானா, பயானிக் உமனை சூஸ் பண்ணுவானா? அவன் மனித பெண்ணை தான் சூஸ் பண்ணுவான். எந்த கிரகத்துக்கு போனாலும் அவன் திரும்ப மனித பெண்ணை தான் சூஸ் பண்ணுவான். ஏன்னா மனித பெண்ணால் மட்டும்தான் உண்மையான ரசாயனங்களை உற்பத்தி பண்ண முடியும். ஒரு அம்மாவால் மட்டும்தான் குழந்தைக்கு ஏற்ற அம்மா மனசே செலுத்தாமலேயே அவ உடம்பே பயாலாஜிக்கலி கரெக்டாக டியூன் ஆயிருக்குன்றதுனால எந்த குழந்தைக்கு எப்படி பால் கொடுக்கணுன்றது அம்மாவுக்கு தெரியும். அந்த குழந்தை அழும்போது அம்மா வந்துட்டாங்கன்னா அது ஸ்டாப் ஆகிடும். அந்த தாய்மை வந்து பெண்ணுக்கு மட்டும்தான் வரும். இன்னும் அதுக்கான ஈக்குவலண்டான பயானிக் உமன் இல்லைன்றதுனால தற்சமயத்துக்கு பெண்ணுக்கு மட்டும்தான் அந்த தகுதி இருக்கு. அப்போ நாங்கள் ப்ரெஷஸ் தான், நாங்கள் இன்டிஸ்பென்சபிள் தான், எல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் எங்களை எப்படி நடத்துறீங்க?
நீங்கள் எவ்வளோ சீப்பாக எங்களை நடத்துறீங்க, எவ்வளோ அடிமையாக எங்களை வச்சுருக்கிறீங்க. இப்போ ரீசெண்டாக நடந்த நிறைய எக்ஸ்கவேஷன்ஸில் இது நாள் வரைக்கும் அது ஒரு பெரிய ஆண் வீரன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க, வைக்கிங் வீரன் அப்படின்னு அதுக்கு பேர். தோண்டி பார்த்தா அது பெண். இப்போ வைக்கிங் வீராங்கனை அது. அவள் தான் போருக்கு போயிருக்கிறா, அவள் தான் லீட் பண்ணியிருக்கிறா, அவள் தான் அந்த பாப்புலேஷனே கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கா, அவள் தான் குவீனாக இருந்திருக்கிறா. ஆதி காலத்தில் பெண்கள் தானே, அதானே பெண் வழி சமுதாயம். பெண்கள் தானே போருக்கு போனாங்க, பெண்கள் தானே விவசாயத்தை கண்டுபிடிச்சு, பெண்கள் தானே மருத்துவத்தை கண்டுபிடிச்சாங்க. அப்போ நீங்கள் ஏன் எங்களை வந்து எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது, நாங்கள் வந்து பாதுகாக்க வேண்டியது, நாங்கள் தான் ஏன் உன்னை பாதுகாத்தோம், இப்பயும் நாங்கள் தானே உங்களை பாதுகாக்கிறோம். ஏதாவது பிரச்சனை இருந்தால் யார் வந்து நிற்கிறா? அம்மாக்கள் தான் வந்து நிற்கிறாங்க. என் பையனை எப்படிடா நீ கொல்லுவேன்னு கேட்கறது அம்மாக்கள் வந்து கேட்குறாங்க. அப்போ எங்களுக்கு எங்களையே பாதுகாத்துக்க தெரியும். நீங்கள் திரும்ப திரும்ப எங்களை கூட்டில் அடைச்சி வைக்காமல் ஃப்ரீயாக விட்டீங்கன்னா நாங்களே எங்களை பாதுகாத்துக்குவோம். எங்கள் பெண்களுக்கு எப்படி பாதுகாக்கணும் நாங்கள் சொல்லி கொடுத்துப்போம். நீங்கள் எங்களை அடிமைப்படுத்தி கொடுக்குற இந்த ப்ரொடெக்ஷன் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் அவ்வளோ பேக் இல்லை, we can protect our selves. நீங்கள் முதல்ல உங்கள் அத்வைத்தத்தை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல சனாதானம் என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வேலை என்னவோ அதை தயவுசெய்து கரெக்டாக செய்யுங்க. அப்புறம் நீங்கள் ஒழுங்காக எங்கள் வேலையை உங்கள் வேலையை செய்தாவே எங்களுக்கு பாதுகாப்பு கிடச்சிரும்ல. அப்போ இவங்க அவங்க வேலைகளை ஒழுங்காக செய்யாமல் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற தவறுகளை சரி செய்துக்காம சும்மா அந்த காலத்து மெரிட்டை கொண்டாந்து கொண்டாந்து இங்கே சொருகுறாங்க. உங்களுக்கு என்ன மெரிட்? இண்டிவிஜுவல் மெரிட்டை பற்றி பேசுங்க. நீங்கள் இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் மெரிட் பேசாதீங்க. இப்போ புத்திசம் அழிஞ்சதே இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் மெரிட்னால தான் சார். அவங்களுக்கு அப்படி ஒரு ஃபிலாசபி இருக்குது. நமக்கு இந்த கதைகள் எல்லாம் வரல. கர்ணன் இறந்து போனப்போ கிருஷ்ணர் வந்து பிக்ஷை எடுக்க வருவார். ஏன் பிக்ஷை எடுக்கிற வராருன்னா, பிக்ஷை எடுக்கிற பிக்ஷுவுக்கு பெரிய மரியாதை. யாரும் பிக்ஷையில் என்ன, ராவணன் ஏன் பிக்ஷாந்தி வந்தார், ஏன் கிருஷ்ணர் பிச்சை எடுக்க வந்தார், ஏன் பிராமண வேஷத்தில் வந்தாங்க? ஏன்னா புத்திஸ்ட் பிராமின்ஸ் வந்து பிச்சை தான் எடுக்கணும். அவங்க புத்தரே பிச்சை தானே எடுப்பார், பிக்ஷு தானே அவங்க பேரே. இப்போ சூடாமணி விகாரம்னு ஒன்று இருக்குது சார் நாகப்பட்டினத்தில். அதெல்லாம் ஒரு புத்திஸ்ட் மொனாஸ்ட்ரி. அங்கே ஒரு 4 தலைமுறையாக புத்திஸ்ட் குருமார் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். என்னோட குரு இவர், அவரோட குரு, குரு பரம்பரை ஒன்று இருக்குன்னா அந்த குரு பரம்பரைக்குன்னு ஒரு மெரிட் இருக்கும்ல. என்னோட ஸ்டூடெண்ட் இவன், என்னோட ஸ்டூடெண்ட் இவன், அந்த மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷனில் இருக்கிற மெரிட். அப்போ கர்ணன் கிட்டேருந்து கிருஷ்ணர் அதை வாங்கிப்பார், உன்னோட மெரிட் எனக்கு நீ கொடுத்துரு, அப்போ தான் என்னால் உன்னை அட்டாக் பண்ண முடியும், இல்லை அர்ஜுனன் உன்னை அட்டாக் பண்ணால் நீ உனக்கு சாவு வரும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ கிருஷ்ணன் வந்து என் மெரிட் உனக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு அர்ஜுனன் வந்து கிருஷ்ணனை கர்ணனை கொண்டுடுற மாதிரி கதை. அப்போ இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் மெரிட்டுன்றது ஒரு புத்திஸ்ட் ப்ராக்டிஸ். அது கொஞ்ச காலம் இருந்தது இந்தியாவில். இப்போ புத்திசமுக்கு அது இல்லை. ஆனால் இந்த வைதிக மதத்துலேயும் அத்வைத மதம், இப்போ எந்த மதம் கோட்பாடு கல்ட் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அவங்க குரு பரம்பரை கதை ஒன்று சொல்லுவாங்க. முதல்ல இவர் இருந்தார், அதுக்கப்புறம் அவர் இருந்தார், அப்புறம் அவர் இருந்தார், அவருக்கு ஒரு ஸ்தோத்திரம், இவருக்கு ஒரு ஸ்தோத்திரம், இவருக்கு ஒரு ஸ்தோத்திரம் சொல்லிட்டு இவங்களுக்கு வருவாங்க. அது மேல் வழி மட்டும்தான் வரும் பாருங்க, அதில் பெண்கள் வரவே மாட்டாங்க.
இப்படி பெண்களை எக்ஸ்க்ளூட் பண்ணுறது தான் அவங்களோட ஒரு தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களா? தொடர்ந்து நீங்கள் எல்லா சாமி பெண் சாமியும் பாருங்களேன், எந்த அரக்கனை கொன்னாங்களோ அவங்க பேர் தான் மகிஷாசுர மர்தினி. அந்த லேடி பேருன்னே எங்களுக்கு தெரியாது. மகிஷனே கொன்ற பெண் அப்படின்னு தெரியும். அரக்கன் பேரை ஏங்க அவங்களுக்கு வைக்கிறீங்க? அவங்களுக்கு தனியாக ஒரு பேர் இல்லை. அந்த பெண் பிள்ளை பேருன்னே எங்களுக்கு தெரியாது. ஏன் பெண் பேரை நீங்கள் ரெக்கார்டே பண்ண மாட்டேன்றீங்க? ஆண் பேர்லாம் கரெக்டாக குரு பரம்பரை ரெக்கார்ட் பண்ணுறீங்களே, பெண்களுக்கு ரெக்கார்டே பண்ண மாட்டேன்றீங்களான்னா இவ்வளோதான் இவங்களோட திங்கிங். இவங்க ஆண்களை பற்றி மட்டும்தான் கவலைப்படுவாங்க, பெண்களை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் ஒரிஜினல் சனாதனம் யாரு? பெண்கள். கண்டுபிடிச்சது யாரு? பெண்கள். உருவாக்குனது யாரு? பெண்கள். அப்போ இது ஆண்களுக்கும் ஆண்களுக்கும் நடக்கிற போர் மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இருக்கிற ஒரு கருத்து வேறுபாடு. அவங்களுக்குள்ளே சண்டை போட்டு எங்களை டீல்ல விட்டுருவாங்க அவங்க. இப்போ சம்டைம்ஸ் இதை திரும்ப ஞாபகப்படுத்தி, ஐயோ ஹலோ, நாங்கள் தாங்க முக்கியம், உங்களுக்குள்ளே ஏங்க சண்டை போட்டுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டியதாக இருக்குது.